இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டு இருக்கிறோம். குறிப்பாக ஆண்டவருடைய கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் எபிரேயர்களின் நிருபம் 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். முந்தின வார்த்தை சொல்லுகிறது, யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள உறவு சரியாய் காணப்பட வேண்டுமே என்றால் நீங்கள் பரிசுத்தத்தோடு கூட காணப்படுவது மாத்திரமல்ல, யாவரோடும் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை கசப்பான வேர் நம்முடைய இருதயத்திலே காணப்படுமே என்றால் நாம் கிருபையை இழந்து போகிறோம் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு யாவரோடு கூட சமாதானமாயிருக்க நாடுங்கள். கசப்பு, வைராக்கியம், கோபம், இருமாப்பு என்ற வேர்களை நீங்கள் பிடுங்கி போடுங்கள். கர்த்தர் தம்முடைய கிருபையை உங்கள் மீது அளவில்லாமல் வைத்திருக்கிறாரே என்ற அந்த நம்பிக்கையில் நீங்கள் பலப்படுங்கள். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதிருங்கள். அன்பற்ற ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமே என்றால் தேவனுடைய கிருபையை இழந்து போகிறோம். தேவனுடைய கிருபையை போக்கடிக்காதபடிக்கு ஆண்டவருக்கு நேராக பரிசுத்த உள்ளத்தோடு கூட நாம் காணப்படுவோம். அவரை தரிசிக்கிற ஒரு அனுபவத்திலே நாம் நிலைத்திருப்போம். அதோடு கூட எல்லாரோடு கூட சமாதானமாய் வாழுவோம், அன்போடு கூட வாழுவோம். ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.